அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம corporate accounting அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் சம்முக்கான ஆன்சரை வந்து பார்க்கலாம். Chapter 7 final accounts of companies, அதாவது final accounts of companies அப்படின்ற சாப்டர் கீழே இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து பார்ப்போம். Publication is Margam publication, page number 7.87, exercise number 3. The following balance have been extracted from the books of Rama Limited as on 31st March 2013. அதாவது ரமா லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனியோட balance sheet ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பேலன்ஸ் ஷீட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்ப்போம். ஸோ அதில் வந்து கொஸ்டினில் வந்து ஷேர் கேபிட்டல் ஒரு 10 lakhs இருக்குது, செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் வந்து ஒரு 1 lakh இருக்குது, 12% டிபெஞ்சர்ஸ் வந்து ஒரு 5 lakhs வந்து இருக்குது, ட்ரேட் பேயபிள் அதாவது கிரெடிட்டார்ஸ் சன்ட்ரி கிரெடிட்டார்ஸ் வந்து ஒரு 2 lakhs 2 லட்சம் இருக்குது, ப்ரப்போஸ்டு டிவிடெண்ட் வந்து ஒரு 50,000, கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்னு அர்த்தம், அதாவது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்னு அர்த்தம், இது ஒரு 4 லட்ச ரூபா இருக்குது, மிஷினரி வந்து ஒரு 9 லட்சம் வந்து இருக்குது. அடுத்தது நம்மக்கிட்ட வந்து கேஷ் அண்டு கேஷ் ஈக்குவலண்ட் அது ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது, அதாவது பணம் மற்றும் பணம் சார்ந்தது, பணத்துக்கு நிகரானதுன்னு அர்த்தம். ஒர்க் இன் ப்ராக்ரஸ் இது வந்து stock, closing stock, semi finished goods அப்படின்ற கேட்டகரிஸில் வரும், அதாவது இன்னும் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இன்கம்ப்ளீட்டாக வந்து இருக்குது அந்த ப்ராடக்ட் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சர்ப்ளஸ். சர்ப்ளஸ் அப்படின்னா கம்பெனியோட profit, net profit, balance in statement of profit and loss account. So profit and loss அக்கௌண்ட்டில் வந்து டெபிட் பேலன்ஸாக இருக்குது. டெபிட் பேலன்ஸ் அப்படின்னா நெட் லாஸ் அப்படின்னு அர்த்தம், கம்பெனிக்கு வந்து லாஸ்ன்னு அர்த்தம். அது ஒரு 50,000 ரூபா. அடுத்தது prepare the balance sheet of company as per the revised schedule 6 part 1 of the Companies Act 1956. So அப்போ வந்து நம்ம as per the revised schedule 6 part 1 படி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பேலன்ஸ் ஷீட்டை ப்ரிப்பேர் பண்ணணும். அதாவது balance sheet வந்து ஸ்டேட்மெண்ட் வைஸில் தான் வந்து இருக்கணும். அதாவது நம்ம வந்து ஃபஸ்ட்டு நோட்ஸ் டு அக்கௌண்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து நோட் நம்பர், அதுக்கப்புறமேட்டு டோட்டல் நம்பர், இந்த பேசிஸில் வந்து நம்ம கொண்டு வரணும். லெட்ஜர் ஃபார்மேட்டில் வந்து balance sheet இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டோ பேலன்ஸ் ஷீட்டோ எது நம்ம ப்ரிப்பேர் பண்ணாலும் அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நோட்ஸ் டு அக்கௌண்ட்டை ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்மளால் வந்து பேலன்ஸ் ஷீட்டோ ப்ராஃபிட்டோ வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டோ. இப்போ நம்ம balance sheet நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ பேலன்ஸ் ஷீட்டுக்கு முன்னாடி வந்து நோட்ஸ் டு அக்கௌண்ட்டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ நோட்ஸ் டு அக்கௌண்ட்டை நம்ம எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ நம்ம வந்து நோட் நம்பர் 1 வந்து ஷேர் கேபிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுப்போம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஃப்ரேம் ஒர்க் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். Serial number, particulars, inner column rupees, outer column ருபீஸ்ன்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணிப்போம். ஸோ இப்போ ஷேர் கேபிட்டல் கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் கேபிட்டல் வந்து ஒரு 10 lakhs இருக்குது. அந்த 10 lakhs வந்து இங்கே நம்ம எடுத்துகிட்டு வந்து மென்ஷன் பண்ணிப்போம். இப்போ ஷேர் கேபிட்டல் வந்து ஈக்விட்டி ஷேர்ஸாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஷேர் கேபிட்டல்னாலும் ஈக்விட்டி ஷேர்னாலும் ஒன்று தான். அப்போ வந்து ஷேர் கேபிட்டல் வந்து ஒரு 10 lakhs இருக்குது. வேறு எதுவும் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் இல்லை, அதனால இதே நம்ம நோட் நம்பர் 1க்கான டோட்டலாக எடுத்துப்போம். அடுத்தது நோட் நம்பர் 2. நோட் நம்பர் 2க்கான தலைப்பு வந்து ரிசர்வ் அண்ட் சர்ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துக்கலாம். ஸோ அப்போ கொஸ்டினில் எங்கேயாச்சும் ரிசர்வ் இருக்கான்னு பார்ப்போம். ஸோ கொஸ்டினில் வந்து செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஸோ செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் வந்து கொஸ்டினில் வந்து ஒரு 1 lakh வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த 1 lakh வந்து நம்ம எடுத்துப்போம். ஏன்னா செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம்ன்றதும் one of the reserve category தான். ஏன்னா ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணும்போது ப்ரீமியத்தில் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க, அது கம்பெனிக்கு லாபம். அப்போ 1 லட்ச ரூபா வந்து இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதில் வந்து நம்ம நெட் ப்ராஃபிட் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பட் கொஸ்டினில் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து இல்லை, நெட் லாஸ். ஏன்னா டெபிட் பேலன்ஸ் வந்து profit and loss அக்கௌண்ட்டில் டெபிட் பேலன்ஸில் 50,000 ரூபா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ கம்பெனிக்கு வந்து நெட் லாஸ். அப்போ 50,000 ரூபாய் நம்ம கழிச்சுக்கணும். ஏன்னா லாஸ் நம்ம கழிச்சுக்கணும். இன்கேஸ் ப்ராஃபிட்டாக இருந்ததுன்னா நம்ம ஆட் பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ அப்போ லாஸை கழிச்சுட்டு மிச்சம் வந்து இருக்கக்கூடியது வந்து வெறும் 50,000 ரூபா. அப்போ ரிசர்வ் அண்ட் சர்ப்ளஸோட டோட்டல் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா 50,000 ரூபா வந்து டோட்டல் இருக்குது. இது வந்து நோட் நம்பர் 2க்கான டோட்டல். தலைப்பு வந்து ரிசர்வ் அண்ட் சர்ப்ளஸ். அடுத்தது வந்து பார்த்தோம்னா நோட் நம்பர் 3. நோட் நம்பர் 3க்கு வந்து நம்ம லாங் டேர்ம் பாரோயிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்துக்கலாம். அது கீழே வந்து கொஸ்டினில் வந்து 12% டிபெஞ்சர்ஸ்க்கு ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. இது கொஸ்டினில் எங்கே இருக்குன்றதை போயிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். இப்போது கொஸ்டினில் வந்து ஒரு 12% டிபெஞ்சர்ஸ், 12% அப்படின்றது இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ 12% டிபெஞ்சர்ஸ் வந்து ஒரு 5 lakhs இருக்குது. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணிப்போம். அப்போது அதை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. அப்போ வெறும் அது 5 lakhs அமௌண்ட்டை போய் டோட்டலாக எடுத்துப்போம். அப்போ நோட் நம்பர் 3க்கான டோட்டல் வந்து 5 lakhs, heading வந்து லாங் டேர்ம் borrowings. அடுத்தது நோட் நம்பர் 4 வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். நோட் நம்பர் 4க்கான தலைப்பு வந்து ட்ரேட் பேயபிள். இங்கே வந்து பில்ஸ் பேயபிள், சன்ட்ரி கிரெடிட்டார் ரெண்டு என்ட்ரியும் வரணும். பட் கொஸ்டினில் வந்து வெறும் கிரெடிட்டாரோட டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அப்போ அதை மட்டும் நம்ம கொஸ்டின்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிப்போம். இப்போ நம்மக்கிட்ட கொஸ்டினில் ட்ரேட் பேயபிள்னே கொடுத்துட்டாங்க, ப்ராக்கெட்டில் கிரெடிட்டார்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சன்ட்ரி கிரெடிட்டாரோட டீட்டெயில்ஸ் மட்டும் இருக்குது ஒரு 2 lakhs. இதை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது வந்து ட்ரேடு பேயபிளுக்கான டோட்டல் போட்டாச்சு. வேறு எதுவும் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் இல்லை. அதுக்கடுத்து நோட் நம்பர் 5. நோட் நம்பர் 5க்கான தலைப்பு வந்து ஷார்ட் டேர்ம் ப்ரொவிஷன்ஸு. இது கீழே வந்து வெறும் ப்ரொப்போஸ்டு டிவிடெண்ட் மட்டும் டீட்டெயில்ஸ் வந்து கொஸ்டினில் கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் நம்ம மென்ஷன் பண்ணிப்போம். ஸோ இப்போ இந்த டீட்டெயில்ஸ் கொஸ்டினில் எங்கே இருக்குன்றதை நம்ம போயிட்டு பார்ப்போம். இப்போ கொஸ்டினில் வந்து ப்ரொப்போஸ்டு டிவிடெண்ட் ஒரு 50,000 ரூபா கொஸ்டினில் கொடுத்துருக்குறாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து short term provision, note number 5 short term provision வந்து முடிஞ்சிருச்சு. அது டோட்டல் 50,000. அடுத்தது நோட் நம்பர் 6 டேஞ்சிபிள் அசெட்ஸ், அதாவது கண்ணுக்கு தெரியக்கூடிய சொத்துக்கள்னு அர்த்தம். டேஞ்சிபிள் அசெட்ஸ் அப்படின்ற கேட்டகரி வந்தாலே ஃபிக்ஸட் அசெட் மட்டும்தான் வரும். ஸோ இப்போ ஃபிக்ஸட் டேஞ்சிபிள் அசெட்ஸில் கொஸ்டினில் வெறும் மிஷினரியோட டீட்டெயில்ஸ் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த டீட்டெயில்ஸ் வந்து கொஸ்டினில் எங்கே இருக்குன்றதை போயிட்டு பார்ப்போம். இப்போது மெஷினரி வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு 9 lakhs value இருக்கக்கூடிய மெஷினரி வேல்யூ இருக்குது. அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது நோட் நம்பர் 6 டேஞ்சிபிள் அசெட்டு ஒரு 9 lakhs total. அதை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது. அடுத்தது நோட் நம்பர் 7 வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். நோட் நம்பர் 7க்கான தலைப்பு வந்து நான் கரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துக்கலாம். அது கீழே வந்து நம்மக்கிட்ட வந்து கவர்மெண்ட் பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம்.
அப்போது கவர்மெண்ட் பாண்ட்ஸில் வந்து ஒரு 4 lakhs invest பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த அமௌண்ட்டு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுத்துப்போம். இப்போ நம்ம வந்து நோட் நம்பர் 7க்கான டோட்டல் வந்து மென்ஷன் பண்ணியாச்சு. வேறு எதுவும் ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் இல்லை, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அடுத்தது note number 8, inventories, stock, closing stock எல்லாமே ஒன்று தான். ஸோ நம்மகிட்ட கொஸ்டினில் வெறும் ஒர்க் இன் ப்ராக்ரஸோட டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணிப்போம். இப்போது கொஸ்டினில் வந்து ஒர்க் இன் ப்ராக்ரஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒர்க் இன் ப்ராக்ரஸ் வந்து ஒரு 4 lakhs வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அப்போ அந்த ஒர்க் இன் ப்ராக்ரஸ் 4 lakhs வந்து நம்ம கால்குலேஷனுக்கு எடுத்துப்போம். இப்போது ஒர்க் இன் ப்ராக்ரஸ் வந்து ஒரு 4 lakhs இருக்குது, அது நம்ம எடுத்துக்கிறோம். வேறு எதுவும் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் எதுவும் இல்லை க்ளோசிங் ஸ்டாக்கை பற்றி. அப்போ இதையே நம்ம டோட்டலாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நோட்ஸ் டு அக்கௌண்ட்டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இப்போ நம்ம பேலன்ஸ் ஷீட்டை வந்து வருண் லிமிடெட் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றதை வந்து பார்ப்போம். சாரி, வருண் லிமிடெட் கிடையாது, ரமா லிமிடெட். ரமா லிமிடெடோட பேலன்ஸ் ஷீட் என்னன்றது வந்து பார்ப்போம். நம்ம ஆல்ரெடி நோட்ஸ் டு அக்கௌண்ட் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், 8 நோட்ஸு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை கிரியேட் பண்ணிக்கணும். எப்படி வந்து நோட்ஸ் டு அக்கௌண்ட்டுக்கு நம்ம ஃப்ரேம் ஒர்க் கிரியேட் பண்ணுமோ அதே மாதிரி தான். ஸோ ஒரு serial number, particulars column, note number, rupees column. இங்கே என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஹெட்லைன்ஸ் ஈக்விட்டி அண்ட் லயபிலிட்டிஸ்ன்னு ஒரு தலைப்பு கொடுத்துப்போம். அதுக்கே வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட்ஸ், ஷேர் ஹோல்டருக்கு சேர வேண்டிய ஃபண்டுன்னு பார்த்தோம்னா நோட் நம்பர் 1, 2 இது மட்டும் வரும். இப்போ நம்மளோட வேலை என்னென்னா நோட்ஸ் டு அக்கௌண்ட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டீட்டெயில்ஸ் எடுத்துக்கணும். அப்போ நோட் நம்பர் 1, 2 வந்து சீரியல் நம்பர் நோட் நம்பரில் மென்ஷன் பண்ணிக்கணும். நோட் நம்பருக்கான தலைப்பு வந்து பர்டிகுலர்ஸ் காலத்தில் மென்ஷன் பண்ணிக்கணும். நோட் நம்பரில் நம்ம போட்டிருக்கக்கூடிய டோட்டல் எடுத்துகிட்டு வந்து ருபீஸ் காலத்தில் மென்ஷன் பண்ணணும். ஸோ அப்போ அங்கே ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு வந்து இங்கே பர்டிகுலர் பிளேஸில் நம்ம ப்ராப்பராக மென்ஷன் பண்ணுறோம். அதுதான் நமக்கான வேலை. இப்போ அதே மாதிரி தான் நான் கரண்ட் லயபிலிட்டிஸ் தலைப்பு கொடுத்துப்போம். அது கீழே நோட் நம்பர் 3 அதுக்கான தலைப்பு இதெல்லாம் வரும். கரண்ட் லயபிலிட்டிஸில் அதே மாதிரி தான் ஷார்ட் டேர்ம் ப்ரொவிஷனுக்கான டீட்டெயில்ஸ் இருக்காது. ட்ரேட் பேயபிள் நோட் நம்பர் 5, அதுக்கடுத்து short term provision note, sorry, trade payable note number 4, short term provision வந்து நோட் நம்பர் 5. ஸோ அதே respective heading, note number, total இதெல்லாத்தையும் நம்ம எப்படி வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அங்கேருந்து எடுக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நோட்ஸ் டு அக்கௌண்ட்டில் ஆல்மோஸ்ட் வந்து நோட் நம்பர் 1, 2, 3, 4, 5 இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா லயபிலிட்டிஸ்க்கு சேர வேண்டியது. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணிப்போம். அப்போ ரிமைனிங் இருக்கக்கூடிய 6, 7, 8 இதெல்லாம் வந்து அசட்டுக்கு சேர வேண்டியது. அதை அசட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு மென்ஷன் பண்ணிப்போம். இப்போ நம்ம வந்து equity and liabilities note number 1, 2, 3, 4, 5 எல்லாமே அமௌண்ட்டை கரெக்டாக மென்ஷன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம டோட்டல் பண்ணியிருப்போம், 18 lakhs வருது. அப்போ டோட்டல் ஈக்விட்டி அண்ட் லயபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துப்போம். டோட்டல் ஈக்விட்டி அண்ட் லயபிலிட்டிஸ் அப்படின்னாலும் டோட்டல் லயபிலிட்டிஸ் அப்படின்னாலும் ஒன்று தான். அதுக்கப்புறம் அசட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே அதுக்கு அடுத்தது மென்ஷன் பண்ணிக்கலாம். ரோமன் லெட்டர் 2ன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிட்டு அசட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம மென்ஷன் பண்ணுவோம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அசட்டோட டீட்டெயில்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அசட்டுக்கு வந்து நான் கரண்ட் அசட்டுன்னு தலைப்பு வரும். ஃபிக்ஸட் அசட்டு அது கீழே வந்து நோட் நம்பர் 6ஓட டீட்டெயில்ஸ் வரும். இன்டேஞ்சிபிள் அசட்டுக்கு டீட்டெயில்ஸ் கிடையாது. அதுக்கடுத்து நான் கரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நோட் நம்பர் 7க்கான டீட்டெயில்ஸ் இங்கே மென்ஷன் பண்ணிக்கணும். நோட் அதுக்கடுத்தது கரண்ட் அசட்ஸ். கரண்ட் அசட்டில் ட்ரேட் ரிசீவபிள் டீட்டெயில்ஸ் இருக்காது. இன்வென்ட்ரிஸ் 8ஓட டீட்டெயில்ஸ் மட்டும் வரும். அடுத்தது கொஸ்டினில் கேஷ் அண்ட் கேஷ் ஈக்குவலண்ட்னு இருக்கும், அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போது அசட்டுக்கு சேர வேண்டிய நோட் நம்பர் 6 அதுக்கான டீட்டெயில்ஸு 7, 8 இதெல்லாத்தையும் நம்ம எடுத்துப்போம். அதுக்கப்புறமேட்டு கேஷ் அண்ட் கேஷ் ஈக்குவலண்ட் ஒரு 1 lakh இருக்கும், அதை நம்ம எடுத்துப்போம். கேஷ் அண்ட் கேஷ் ஈக்குவலண்ட்டுக்கு நம்ம நோட் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம், அதனால் ஜஸ்ட் பிளாங்க் விட்டுட்டு அமௌண்ட் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம